அத்தியாயம் பத்தொன்பது. சூப்பர்குட் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியோட எம்டி சந்திரமௌலி இங்கே மதியூருக்கு வர காரணம் என்ன? தென்றல்வாணன் போலீஸ் தோரணையில் வினவினான். இன்ஸ்பெக்டரின் எதிரே அமர்ந்திருந்த பிரியம்வதா ஆடிப்போயிருப்பது அவளை பார்த்தாலே தெரிந்தது. தென்றல்வாணனின் கேள்விக்கு தெரியாது என்று தலையை மட்டும் ஆட்டினாள் அவள். நீங்க திருவிழால இருந்தீங்கன்னு சக்தி சொன்னாங்க? தேன் தன் விசாரணையை தொடர்ந்தான். பிரியம்வதா இப்போது ஆம் என்று தலையை மட்டும் ஆட்டினாள். உங்க அம்மா அண்ணன் ரெண்டு பேரும் உங்க கூட இருந்தாங்களா? ஆமா இன்ஸ்பெக்டர். பிரியம்வதாவின் குரல் இப்போது வித்தியாசமாக ஒலித்தது. விநாயக்கும் உங்க கூட திருவிழாக்கு வந்தாரா? பிரியம்வதா இந்த கேள்விக்காக தான் கலவரத்துடன் காத்துக் கொண்டு இருந்தாள். பொய் சொல்லலாமா என்று யோசித்தாள். அம்மாவும் ராகுலும் விநாயக் வரவில்லை என்று உண்மையை சொல்லி விட்டால் புது கேள்விகள் சந்தேகங்கள் வரும். உண்மையை சொல்வது தான் நல்லது. இல்லை இன்ஸ்பெக்டர் சார். ரகசியம் சொல்வது போல பதில் சொன்னவளை ஆராய்வது போல கூர்மையாக நோக்கினான் தென்றல்வாணன். அவனைப் போலவே பிரியம்வதாவிற்கும் விநாயக் மேல் தான் சந்தேகம் என்பது அவள் பதில் சொன்ன விதத்திலேயே அவனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாள். அது எதனாலாக இருக்கும் என்று அவனால் ஊகிக்க முடிந்தது. படித்த பெண்கள் கூட ஏன் தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள்? தன்னுள் அலைமோதிய எரிச்சலை மறைக்க தேன் எந்த முயற்சியும் செய்யவில்லை. அவர் உங்க ஃப்ரெண்ட் தான? ஏன் வரலை? எங்கே போனாரு? அவரும் வரதா இருந்தது சார். கிளம்புற டைம்ல சின்ன சண்டை. சண்டையா? சில மணி நேரங்களுக்கு முன் நடந்தது மீண்டும் பிரியம்வதாவின் கண் முன் வந்தது. விநாயக்கை வற்புறுத்தி தன்னுடன் பொங்கல் திருவிழாவிற்கு வர சொல்லியிருந்தாள் பிரியம்வதா. வேலை இருக்கிறது என்று முதலில் மறுத்தவன் இறுதியாக அவளுக்காக வருகிறேன் என்று சம்மதித்திருந்தான். விநாயக்குடன் போவதற்காகவே மற்ற நேரங்களை விட கூடுதல் அக்கறை எடுத்து புடவை தேர்வு செய்து அணிந்து கொண்டாள் பிரியம்வதா. கலைவாணி பொங்கலுக்காக அவளுக்கு வாங்கிக் கொடுத்த லைட் ப்ளூ நிற சேலை. பார்டர் நேவி ப்ளூ நிறம். சிம்பிளாக ஆனால் மிகவும் அழகாக இருந்தது. தலைக்கு குளித்திருந்ததால் பாதி காய்ந்தும் காயாமலும் இருந்த தலை முடியை சின்ன கிளிப் போட்டு அடக்கி ஃப்ரீயாக விட்டிருந்தாள். விநாயக் வந்தபோது அவனை வரவேற்க சென்றவள் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தாள். அவளின் மனம் கவர்ந்த அந்த மேத்ஸ் சயின்டிஸ்ட் அச்சு அசல் அப்படியே அவளுடைய சேலையின் லைட் ப்ளூ நிறத்தில் ஷர்ட்டும் நேவி ப்ளூ பேண்டும் அணிந்து வந்திருந்தான். பிரியம்வதாவைப் போலவே விநாயக்கும் ஆச்சரியமாக அவளை பார்த்துக் கொண்டிருந்தான். என்ன அவனுடைய ஆச்சரியம் அவர்கள் உடையில் இருந்த ஒற்றுமைக்காக இல்லை. ரொம்ப அழகா இருக்க பிரியம்வதா. கிட்டத்தட்ட யோசிக்காமல் அவனுடைய உதடுகளிலிருந்து அந்த வார்த்தைகள் வெளியே வந்து விட்டிருந்தது. அவனுடைய சின்ன பாராட்டில் பிரியம்வதாவின் முகம் அதிகமாக மலர்ந்தது. பாராட்டியவன் அவளின் மனதிற்கு விருப்பமானவன் என்பதால் அவளுள் ஏற்பட்ட ரசாயன மாற்றங்கள் வெட்கமாக முகத்தின் நிறத்தையும் மாற்றியது.
பிரியம்வதாவின் முகத்தில் வந்த மாற்றம் விநாயக்கின் கண்ணிலும் பட்டது. மனித உணர்வுகளை அவன் வடிவமைக்கும் இயந்திரங்களுக்கும் கொடுக்க விநாயக் விரும்பினான். ஆனால் எத்தனை முயன்றும் சில விஷயங்களை அவனால் அப்படி காப்பி செய்ய முடியவில்லை. இப்போது பிரியம்வதாவின் முகம் சிவக்கும் அழகை பார்க்கும் போது அவனுள் வரும் உணர்வை வார்த்தைகளால் சொல்வதே கடினம். இதில் எப்படி அதை இயந்திரங்களுக்கு அவன் சொல்லிக் கொடுக்க முடியும்? விநாயக் பிரியம்வதாவின் நடுவே மலர்ந்திருந்த சின்ன இனிய சந்திப்பை கெடுப்பது போல ஐஸ்வர்யா அங்கே வந்தாள். பிரியம்வதா உன்னை அம்மா தேடிட்டு இருக்காங்க. இங்கே நின்னு டைம் வேஸ்ட் செய்துட்டு இருக்க. நான் எப்போவோ ரெடி ஆயாச்சு. எல்லோரும் ரெடினா கிளம்பலாம். பிரியம்வதா ஐஸ்வர்யா பக்கமே பார்க்காமல் வேண்டா வெறுப்பாக பதில் சொன்னாள். நாங்க எல்லோரும் கூட ரெடி தான் என்றாள் ஐஸ்வர்யா. அப்போ கிளம்பலாம். வா விநாயக் காருக்கு போவோம். பிரியம்வதா விநாயக்கின் பக்கத்தில் சென்றாள். இவரும் வராரா? காருல அஞ்சு பேர் போக முடியும். நீ, நான், ஸ்ரீனி, ராகுல், அத்தை. அதுவே அஞ்சு பேராச்சு. ஐஸ்வர்யாவை எரித்து விடுபவள் போல பார்த்து முறைத்த பிரியம்வதா சில நொடிகளில் தன்னை சுதாரித்துக் கொண்டாள். பரவாயில்லை. நானும் விநாயக்கும் வேற காருல வரோம். நீங்க நாலு பேரும் ஃப்ரீயா போங்க. அப்போ விநாயக் எங்க கூட வரட்டும். ஸ்ரீனி உன்னோட வரட்டும். நாளைக்கு கல்யாணம் செய்துக்க போறவங்க. தனியா போனா பேச வசதியா இருக்கும். ஐஸ்வர்யா இளிப்புடன் சொல்ல பிரியம்வதாவிற்கு பற்றி கொண்டு வந்தது. கோபமாக கத்த அவள் நினைத்த நொடி விநாயக் புன்னகையால் மலர்ந்த முகத்துடன் அவளின் கைப்பற்றி குலுக்கினான். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சா உனக்கு? சொல்லவே இல்லையே. கங்க்ராட்ஸ் பிரியம்வதா. ஐஸ்வர்யா மேலே இருந்த கோபத்தை விட பத்து மடங்கு அதிகமாக வாழ்த்து சொன்ன விநாயக்கின் மேலே பிரியம்வதாவிற்கு கோபம் வந்தது. எத்தனை வருடங்களாக அவனையே நினைத்து நினைத்து உருகிக் கொண்டிருக்கிறாள். இவனுக்கு கண் என்று ஒன்று இருக்கிறதா? சில நிமிடங்களுக்கு முன் தானே அவளை அப்படி ஒரு பார்வை பார்த்தான். என்ன பேசுற விநாயக்? நீ என்ன முட்டாளா? கோபத்தை மறைக்காமல் வெளியே காட்டினாள் பிரியம்வதா. அவர் மேல எதுக்கு கோபப்படுற பிரியம்வதா? அவர் சரியா தானே பேசுறாரு? ஐஸ்வர்யா நக்கலாக விநாயக்கிற்கு பரிந்து பேசினாள். அவர் சரியா பேசுறாரா இல்லையான்னு நான் பார்த்துக்கிறேன். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. பிரியம்வதா எரிமலை குழம்பாக வார்த்தைகளை துப்பினாள். விநாயக்கிற்கு பிரியம்வதா ஓவர் ரியாக்ட் செய்வதாக தோன்றியது. அவளுக்கு எப்போதுமே ஐஸ்வர்யாவை பிடிக்காது என்று அவனுக்கும் தெரியுமே. என்ன பிரியம்வதா இப்படி பேசுற? உன் அண்ணன் கல்யாணம் செய்துக்க போறவங்க அவங்க. பொறுமையா பேசு. ஹப்பா அறிவு ஜீவி, உன் அட்வைஸ் ஒன்னு தான் எனக்கு இப்போ குறைச்சல். உன்னை மாதிரி ஒரு மடையனை எல்லாம் காதலித்தேனே என்று சொல்ல முடியாமல் பாதியில் நிறுத்தினாள் பிரியம்வதா. கடைசில உனக்கே இவரு லூசுன்னு தெரிஞ்சிருச்சா? ஏங்க விநாயக் ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் யாரையாவது நீங்க போய் பார்க்கலாமே. மனநலம் சரியில்லாம இருக்கிறவங்க எல்லாம் சுதந்திரமா வெளியே நடமாடுறது யாருக்கும் நல்லது கிடையாது. உங்களால இங்கே எல்லோரும் எப்போ எங்கே இருந்து துப்பாக்கி சத்தம் வரும் கத்தி வந்து விழும்னு பயந்து போய் இருக்காங்க.
உங்களை மாதிரி ஆனவங்களுக்கு தனியா இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் வச்சிருக்காங்க தெரியுமா? ஐஸ்வர்யா சொன்னதைக் கேட்டு விநாயக் இப்போது அதிர்ந்து போயிருந்தான். அவனை பைத்தியம் என்றா இவள் சொல்கிறாள்? ஹலோ. மைண்ட் your words விநாயக்கிடம் முதல் முறையாக கோபம் வெளிப்பட்டது. நீங்க முதலல் உங்க ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் மைண்ட் செய்ங்க. நாய்க்குட்டி பூனைக்குட்டிக்கு எல்லாம் போடுற மாதிரி ஜிபிஎஸ் டிவைஸ் இருக்க காலர் மாதிரி ஏதாவதை கால்ல கைல போட்டுக்கோங்க. நீங்க காணாம போறப்போ எல்லாம் கண்டுபிடிக்க வசதியா இருக்கும் என்றாள் ஐஸ்வர்யா ஏளனமாக. ஏற்கனவே கோபம் வருத்தம் என்று கலவையான உணர்வுடன் இருந்த பிரியம்வதா. யோசிக்க ஒரு வினாடி கூட எடுத்துக் கொள்ளாமல் பளாரென்று ஐஸ்வர்யாவின் கன்னத்தில் அறைந்திருந்தாள்.